வெஸ்ட் பெங்காலினுடைய சிஎம்மா இருக்கக்கூடிய mamata banerjee அவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த காலேஜ், அதாவது தனியார் காலேஜ் அப்படிங்கிறது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில தான் இருக்கு. அந்த ஏரியாவில் இருக்க காலேஜ் அப்படிங்கிறப்போ 12:30 மணிக்கே அந்த பொண்ணு வெளியே வந்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா அவங்க தந்தை சொன்னது என்னமோ 8 மணிக்கு வெளியே வந்தாங்க அப்படிங்கறதா. ஆனா mamata banerjee அவர்கள் 12:30 மணிக்கு மேல வெளியே வந்தா இந்த மாதிரி ஆபத்துகள் ஏற்படதான் கூடும், காலேஜ் இன்னுமே வந்து எக்ஸ்ட்ரா கேரோட இருக்கணும், இந்த மாதிரி பெண் பிள்ளைகளை முக்கியமா காலேஜ் கேம்பஸை விட்டு வெளியே அனுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப இது ஒரு பெரும் பேசும் பொருளா மாறி இருக்கு. பிரைவேட் காலேஜ் இந்த ஃபாரஸ்டுக்குள்ள இருக்கு, எல்லாமே சரிதான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த பொண்ணு 12:30 மணிக்கெல்லாம் வெளியே வரலையே, 8 மணிக்கு தானே வந்தாங்க, அந்த டைம்ல கூட வெளியே வரக்கூடாது. அப்படியே 12:30 மணி போல வெளியே வந்தாலும் கூட உங்களுக்கு பாதுகாப்பு இருக்காதுன்னு ஒரு சிஎம் சொல்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இவங்க பெண்களை மதிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு, வெஸ்ட் பெங்காலை பொறுத்த அளவுல பெண்களுடைய மானம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, கேள்விக்குறியா இருக்கணும் பலரும் இப்ப கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.